அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு ஒரு முக்கியமான பதிவு. ஜோதிட சாஸ்திரத்தில் விஷ்ணு துர்க்கை யோகம் என்று ஒன்று. இந்த விஷ்ணு துர்க்கை யோகம் என்பது என்ன என்பது பொதுவாக வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லா நவகிரகங்களை தெரியும், லக்கண ராசிகளை தெரிஞ்சிருக்கிற நமக்கு வந்து இந்த மாதிரி சூட்சுமமான சில யோகங்களை வந்து நமக்கு தெரியாது. அப்போ இந்த சூட்சுமமான யோகங்கள் வந்து நமக்கு தெரியணும். அப்போ இந்த சூட்சுமமான யோகங்கள் வந்து நமக்கு தெரிந்தால்தான் நாம் வந்து என்ன சொன்னோன்னா வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து சட்டியில் ஏதாவது இருக்குதா, அகப்பையில் கோரி குடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை வந்து உருவாக்குவது இந்த இந்த மாதிரி யோகங்கள் வந்து ஏதாவது ஒன்று இருந்தது என்று சொன்னால் அது காலம் பூரா வந்து நம்மளுடைய ஆயுள் பரிபந்தம் வரை வந்து என்ன சொன்னான்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து விஷ்ணு என்பது யார்? ஜோதிட சாஸ்திரத்தில் விஷ்ணு என்பது யார்? விஷ்ணு என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து புதன் தான். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து துர்க்கை என்று சொல்லக்கூடிய கிரகம் எது என்று சொன்னால் சந்திரன் தான். இந்த சந்திரனுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, கௌரி. கௌரி என்று சொல்லக்கூடிய பெயரும் உண்டு. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒற்றுமை கிடையாது. ஏன்னா புதனுக்கு வந்து என்ன சொன்னா சந்திரனை வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் சந்திரனுக்கு வந்து புதனை ரொம்ப நல்லா பிடிக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த யோகம் வந்து என்ன சொன்னான்னா என்ன செய்யும் அப்படின்னா விஷ்ணு துர்க்கை யோகம் என்பது புதனுடைய ஆதிபத்தியமாகிய கல்வி, கேள்வி, வித்தைகளில் வந்து என்ன சொன்னா பயங்கரமாக சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கொடுக்கக்கூடியது தான் விஷ்ணு. சந்திரன் என்று சொல்லக்கூடியது என்ன சொன்னா காலபுருஷனுக்கு வந்து அது நாலாம் இடம். அப்போ காலபுருஷனுக்கு வந்து நாலாம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த காலபுருஷனுக்கு நாலாம் இடம் என்பது நாலாம் இடம் என்பது வந்து வண்டி, வாகனம், மனை, தாய் இதெல்லாம் வந்து ஒரு வலிமையான சக்திகளாக நமக்கு வந்து அமைஞ்சிரும். இது எப்படி இருக்கணும் இது எப்படி இருக்கணும் இதில் கிரக நிலைகள் வந்து இந்த ரெண்டு கிரகங்களும் எந்த ஆதிபத்தியத்தில் இருக்குன்னா புதனுக்கு கேந்திரத்தில் புதனுக்கு கேந்திரத்தில் புதனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து சந்திரன் இருப்பதோ, சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து புதன் இருப்பது தான் விஷ்ணு துர்க்கை யோகம். விஷ்ணு துர்க்கை துர்க்கை யோகம்.
அப்போ இது இதுதான் ஃபார்முலா. சரி, ரெண்டாவது என்ன சொன்னேன்னா, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்து புதனும் புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் இருப்பது. ரெண்டாவது என்ன சொன்னான்னா வந்து இந்த பரிவர்த்தனைன்னு இருக்கு இல்லையா, பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, புதன் வீட்டில் வந்து சந்திரனும் சந்திரன் வீட்டில் வந்து புதனும் இருப்பது இந்த விஷ்ணு துர்க்கை யோகத்தை கொடுக்கும். அப்போ இந்த யோகம் இருக்கிறதா என்று பார்த்தால் இவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து புதன் என்று சொல்லக்கூடியவன் அறிவுக்கு அரசன், அறிவுக்கு அரசன் தான், அதிலெல்லாம் மாற்றம்லாம் கிடையாது. என்ன வந்து என்ன சொன்னால் அப்பப்போ வந்து அவர் ஏமாற்றுவார், ஏமாற்றுவார், உண்மையாக ஏமாத்துவார். ஏன்னா அவருடைய காரத்துவம் வந்து அந்த மாதிரி, காரத்துவம் அந்த மாதிரி. அப்போ காரத்துவம் அந்த மாதிரியாக இருந்தாலும் இந்த மாதிரி சந்திரனுக்கு கேந்திரில் கேந்திரத்தில் அவர் இருந்தார். எனக்கெல்லாம் சந்திரனுக்கு பத்தாம் இடத்தில் வந்து புதன். அப்போ அந்த சந்திரனுக்கு பத்தாம் இடத்தில் வந்து புதன் இருக்கிற காரணத்தினால இந்த அறிவார்ந்த விஷயங்களெல்லாம் பேசக்கூடிய ஒரு விஷயத்தை யார் கொடுத்தது என்று சொன்னால் வந்து இந்த புதன் தான். புதன் தான் வந்து சமயோகித புத்தி, புய புதன் தான் அறிவாளி, புதன் தான் வந்து சமயோகித புத்தி, எல்லாத்துக்கும் காரியகர்த்தா அவன் தான். அப்போ அவன் வந்து யார் ஒருவருக்கு என்ன சொன்னான்னா சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தாலோ சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருந்தாலோ, இந்த ரெண்டு தான் இந்த யோகத்தை வந்து பரிமளிக்க வைக்கும். சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதிலோ சந்திரனுக்கு ஏழில் புதன் இருந்தாலும் புதனுக்கு வந்து என்ன சொன்ன ஏழில் சந்திரன் தான் அந்த யோகம் வேலை செய்யும். இந்த யோகம் வேலை செய்து வந்து இவர்கள் என்ன ஆதிபத்தியம் உடையவர்களால் அறிவால் அறிவால் யோகத்தை அடைஞ்சிருப்பாங்க. அறிவால் தான் யோகத்தை அடைஞ்சிருப்பாங்க. அந்த அறிவு என்ப அறிவு என்று சொல்லக்கூடிய அந்த பொக்கிஷத்தை வைத்து பணம் சம்பாதித்து கல்வியை வளர்த்திருப்பார்கள். அதற்கடுத்து என்ன சொன்னா வண்டி, வாகனம், மனை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாத்தையும் வளர்த்துருப்பாங்க. சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் என்ன சொன்னால் பூமி, காணி, நில நிலம் சார்ந்த விஷயத்திற்கும் ஒரு விதத்தில் காரகத்துவமாக வருவான். அப்போ வருகின்ற காரணத்தினால இந்த யோகம் என்பது என்ன சொல்லலாம், இதான் விஷ்ணு துர்க்கை யோகம் அப்படிங்கிறது. அப்போ நம்ம வந்து என்ன சொல்ல, இப்போ துர்க்கை என்று சொல்லும்போது வந்து அது துடியான தெய்வமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது வந்து துடியா சந்திரனை மாதிரி வந்து கொடூரமான ஆள் யாரும் கிடையாது. சந்திரனுக்கு அதிதேவதை யார் தெரியுமா? காளிதான். இந்த உலகத்தில் வந்து ஒரு செகண்டில் வந்து என்ன சொன்னான்னா வந்து மென்மையான மனதை கொடுப்பதும் சந்திரன் தான். கர்மமான எண்ணங்களை கொடுத்து என்ன சொன்னான்னா வந்து பயங்கரமான வந்து என்ன சொன்னான்னா வந்து போர்ட்ஸை கொடுத்து கொலை செய்யக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய சந்திரன் தான். இல்லை நீங்களாம் நினைப்பீங்க செவ்வாய், சூரியன் இதெல்லாம் ஒரு ஆதிபத்தியமுடைய தெய்வங்கள். ஆனால் சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனம் என்பது ஒரு ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸ்குள்ள மனதை மாற்றக்கூடிய வித்தகன் யார்? சந்திரன் தான். மனதை மாற்றக்கூடிய வித்தகன் யார்? சந்திரன். இப்போ ஒருத்தர் வந்து நம்மளை திட்டி எதிர்த்தாப்புல வந்து என்ன சொன்னால் ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு, டெ டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்காருன்னா கொஞ்சம் சிந்தனை பண்ணி வந்து அவனை கழட்டி எடுத்து விடு அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திரன் தான். என்ன நம்ம இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மூர்க்கத்தை கொடுக்க வந்து போரை கொடுக்கக்கூடியதும் இந்த சந்திரன் தான். அதனால தான் என்ன சொல்கிறான்னா வந்து வளர்பிறை வளர்பிறை சந்திரனாக பிறக்கணும். அப்போ வளர்பிறை சந்திரனாக பிறந்தால்தான் வந்து என்ன சொன்னோன்னா அந்த மென்மையான தன்மையில் ஒன்று. இல்லைன்னா தேய்பிறை சந்திரனாக பிறந்து விட்டால் என்ன சொன்னால் அப்படியே வந்து என்ன சொன்னால் நீர்ச்சக்தி இல்லாத சந்திரனாக இருப்பான். எப்பயுமே சந்திரன் என்று சொன்னால் நீர்ச்சக்தி உள்ள சந்திரனாக இருக்கணும், குளிர்ச்சி உள்ள சந்திரனாக இருக்கணும். அப்போ இது இல்லாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஜாதகத்தில் தேய்பிரையில் போய் பிறந்துட்டா பா பார்த்துருக்க என்ன சொன்னான்னா வந்து கண்ணங்கண்ணெல்லாம் ஒட்டி போய் தான் இருக்கும். வளர்பிறையில் போய் பிறந்தால் அதுக்குண்டான தேஜஸ் இருக்கும். பெண்கள் எல்லாம் வளர்பிறையில் பிறக்கணும். வளர்பிறையில் பிறந்தால் அதுக்குண்டான தேஜஸ் கண்டிப்பாக இருக்கும். அப்போ சந்திரன் வந்து ஒரு மனோகாரன் மனோகாரன் புதன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு கல்விக்காரன். இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து என்ன சொன்னால் விஷ்ணு துர்க்கை யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள். விஷ்ணு இவன் இவங்ககிட்ட வந்து என்ன சொன்னான்னா புதன் என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னான்னா விஷ்ணுவோடைய ஆதிபத்தியத்தில் இருக்கின்ற ஒரு கிரகம். அப்போ விஷ்ணுவோடைய ஆதிபத்தியத்தில் இருக்கிற கிரகம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் இந்த பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து என்ன சொன்னான்னா இன்று வரை யார் வந்து டீல் பண்ணிகிட்டு இருக்காங்க? காக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியது விஷ்ணு தான். அந்த காக்கும் கடவுள் விஷ்ணு அப்படின்னு சொல்லி எல்லா மனிதனுமே வந்து இன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா பெரும்பாலான சிவாலயங்கள் எல்லா ஆலயங்களை விட தான் சுகபோகங்களோடு இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், மேலும் மேலும் செல்வங்களை சேர்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய எண்ணங்களை உருவாக்கக்கூடியது. பெருமாள் கோயிலில் போய் பாருங்கள், கலகலப்பு நிறையா இருக்கும். சிவன் கோயிலில் போய் பாருங்கள், அமைதியாக இருக்கும். அப்போ என்ன சொல்லிட்டான்னா என்ன சொன்னான்னா சிவன் கோவிலில் இருக்கிற கிணறு என்ன செஞ்சிடும்? சிவன் கோயிலில் இருக்கிற கிணறு வந்து என்ன சொன்னா பாவத்தை போக்கும். பெருமாள் கோயிலில் இருக்கிற கிணறு வந்து என்ன சொல்றான்னா செல்வத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டான். பெருமாள் கோயிலில் இருக்கிற கிணறு வந்து செல்வத்தை கொடுக்கும் அப்படின்ட்டான். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து சிவனை பொறுத்தளவில் பாவத்தை போக்கக்கூடிய சக்தி மட்டுமே அவருக்கு உண்டு. பெரிய பெரிய லக்ஸுரிஸ் போக்குவரத்து தன்மைகள் போக்குவரத்துகளை கொடுத்து சுகமான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் இல்லறத்தில் வந்து மேலும் மேலும் சந்தோஷமும் சுகபோகங்களும் செல்வமும் செல்வாக்கையும் கொடுக்கக்கூடியது அந்த விஷ்ணு பகவானுக்கு தான் சாரும். அந்த விஷ்ணு பகவானுடைய மனைவி யாரு? மகாலட்சுமி. மகாலட்சுமி அப்போ வந்து என்ன சொன்னான்னா நாம் நம்மளுடைய ஜாதகத்தில் இந்த விஷ்ணு துர்க்கை யோகம் இருக்கிறதா என்று பாருங்கள். இந்த விஷ்ணு துர்க்கை யோகம் இருக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து அவர்கள் வந்து கல்வி கேள்விகளில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பெரிய அற்புதமான யோகத்தை அடைந்திருப்பார்கள். கல்வியால் பெரிய செல்வத்தையும் திரட்டியிருப்பார்கள். கல்வியால் பெரிய வந்து என்ன சொன்னான்னா படிப்பாளிகளாக இருப்பான். நிறைய வந்து அவன் வீட்டில் புஸ்தகம் வச்சுருப்பான்.
நிறைய படிப்பான். நிறையா தெரியாத விஷயங்களை வந்து என்ன சொன்னான்னா இந்த விஷ்ணு து துர்க்கை யோகத்தில் பிறந்தவர்கள் அற்புதமான நிறைய விஷயங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நபர்களிடம் போய் வந்து என்ன சொன்னான்னா நாம் வந்து உண்மையாகவே சொல்கிறேன், மண்டியிட்டு அவர்களிடம் ஏதாவது ஒரு அற்புதமான மந்திரங்களை வாங்குங்கள். மந்திரங்களை வாங்கணும். ஏன்னா இவங்க வந்து என்ன சொன்ன அந்த யோகத்தில் பிறந்திருக்கிற, ஏன்னா சந்திரன் என்பவன் என்ன சொன்னான், ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு வலிமையான சக்தி. புதன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு கல்வியில் ஒரு பெரிய சக்தி. அப்போ இன்னைக்கு சமயோகித தன்மைகளை கொடுக்கக்கூடியதும் புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடியதும் ஒரு இடத்தில் இருந்து என்ன சொன்ன பெரிய வெற்றியை பெற்று வரக்கூடியதும் அப்படிங்கிறது யார் என்று சொன்னால் அந்த சமயோகித புத்திக்கு உண்டான புதன். அப்போ இந்த விஷ்ணு துர்க்கை யோகம் என்பது சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து புதன் இருப்பதும், சந்திரனுக்கு கேந்திரத்தில் சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் புதன் இருப்பதும் இந்த விஷ்ணு துர்க்கை யோகத்தை கொடுக்கும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் புதனும் புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து சந்திரனும் இருப்பது விஷ்ணு துர்க்கை யோகத்தை கொடுக்கும். சந்திரனுடைய வீட்டில் வந்து புதனும் புதனுடைய வீட்டில் வந்து சந்திரனும் இருப்பதுன்னு சொன்னான்னா வந்து கண்டிப்பாக விஷ்ணு துர்க்கை யோகத்தை கொடுக்கும். எப்படி நான் வந்து என்ன சொன்னேன்னா, இப்போ சந்திரன் வந்து கடகத்தில் இருக்கார். இப்போ நம்ம எல்லாம் கேந்திரம் கோணத்தை பற்றி தான் பேசியிருந்தோம். அப்போ புதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்னியிலிருந்து சந்திரன் வந்து மிதுனத்தில் இருந்தால் அது ஒரு விஷ்ணு துர்க்கை யோகம். இப்போ நீங்கள் கிரகமாரி யோகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ மிதுனத்தில் வந்து சந்திரனும் கடகத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து புதனும் இருப்பது விஷ்ணு துர்க்கை யோகமா அப்படின்னா, கிரகமாரி யோகம் இருந்தாலே வந்து அது வந்துடும். கேந்திரங்களில் இருந்தாலே அது வந்துடும். கோணத்தில் இருந்தாலே அந்த கல்வி கேள்விகளில் இவர்கள் சிறந்தவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது, எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ அந்த மாற்று கருத்துமே கிடையாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னேன்னா, கண்டிப்பாக விஷ்ணு துர்க்கை யோகம் என்பது கல்வி கேள்வி அறிவு, அதன் மூலமாக பெரிய சம்பாத்தியம் யோகங்களை கண்டிப்பாக பெற்றிருப்பார்கள். இது புதனுக்கு உண்டானது. சந்திரனுக்கு உண்டானது வீடு, வாசல், வசதி, வாகனங்கள், அது சார்ந்த சுகபோகம், நாலாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து அவர்களுக்கு ஏகப்பட்ட சுகபோகங்கள் இருக்கும்.
தாய்க்கு நிகரானவர்களாக இருப்பார்கள். தாய்க்கு நிவர நிகரானவர்களாக இருப்பார்கள். அப்போ இவர்கள் இந்த மாதிரி வந்து கோண கேந்திரங்களில் இருப்பது, ஒருவருடைய நட்சத்திரத்தில் ஒருவர் மாற்றி இருப்பது, பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பதும் இந்த விஷ்ணு துர்க்கை யோகத்தின் ரகசியம் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கேட்கவே வேண்டாம், அதை அள்ளி கொடுத்துரும். இது இருக்கிறதுனால வந்து என்ன சொன்னால், நான் இந்த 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 விவரத்தை சொல்கிறேன். இந்த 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 விவரம் வந்து என்ன சொன்னால், இப்போ பார்க்கும்போது என்ன சொன்னால், எனக்கு வந்து சந்திரனுக்கு பத்தில் புதன், புதனுக்கு நாலில் சந்திரன் கேந்திரமாகி போச்சா. அப்போ என்ன சொல்கிறான்னா, நான் நான் இந்த ரெண்டு யோகங்களும் என்னிடம் இருக்கிறது. இது பெருமை இல்லை, இருக்கிறது எது மீசை இருக்குன்னா மீசை இருக்குன்னு சொல்லுது. நம்ம சமூகத்தில் வந்து ஒரு அவலமான நிலைமை இருக்கிறது. நம்மளுடைய நம்மகிட்ட இருக்கிற சுகபோகங்கள் நன்மைகளை வந்து நாம் சொல்லாமல் யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்போ நம்மளிடம் இருக்கின்ற நன்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவது நீங்கள் எல்லாரும் தற்பெருமைகளாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அது தற்பெருமை அல்ல. என்னிடம் அறிவு இருக்கிறது என்று சொன்னால் எனக்கிடம் அறிவு இருக்கிறது என்று சொல்வதில் தப்பு கிடையாது. என்னிடம் வந்து என்ன சொன்ன பணம் இருக்கிறது என்று சொல்வது அகம்பாவம் கிடையாது. என்கிட்ட இருக்கிறத நான் சொல்கிறேன், மற்றவன் சொல்லி காட்டவே மாட்டான். நம்மளை என்ன சொல்கிறான்னா, நேற்று ஒருத்தன் யூடியூப்பில் சொல்லியிருக்கான். அவன் வந்து என்ன சொன்னான், அவன் பேர் வந்து என்ன பேர் வந்து அஸ்ட்ரோ ஹரி அப்படின்னு சொல்லிட்டு, நான் பணத்துக்கு ஆசைப்படுகிறேன் என்று சொல்லுகிறான். நான் பணத்துக்கு ஆசைப்படுறேன்னா உன் சொத்தை நான் எழுதி கேட்கல, இல்லை உன் வீட்டில் வந்து என்ன சொன்னா நான் பிச்சை எடுக்கலை. மனித வாழ்க்கையில் புரிந்து கொள்ளுங்கள், என்னிடம் ஒரு காரியமாக வந்தால் அந்த கர்மாவை வந்து நீ என்னிடம் விற்க வந்திருக்கிறாய், நான் அதற்குண்டான என்ன சொன்ன வந்து கூலி கேட்கத்தான் செய்வேன். அதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து எவனுமே இந்த உலகத்தில் வந்து வாழைப்பழம் திங்காத குரங்கு எவனாச்சும் இருக்கானான்னு சொல்லுங்க பாப்பா. சும்மா வந்து போகும்போதே வந்து என்ன சொன்னா ஒரு யூடியூப்பில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு பதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கமெண்ட்டில் வந்து என்ன சொன்னான்னா, அதில் என்ன ஜோதிடர் திஸ் ஜோதிடர் இஸ் என்ன சொன்னான்னா, பணம் பண பேராசை பிடித்த ஜோதிடர் பணம் கேட்கிறார். ஏன்யா நீ வேலை பார்க்குற சம்பளம் வாங்காமல் வந்து என்ன சொல்கிறேன்னா அரசாங்கத்துக்கோ இல்லை எந்த இடத்துல போய் வந்து நீ ஒரு ஒரு யூடியூப் சேனலை வந்து நீ அஸ்ட்ரோ ஹரி அப்படின்னு போட்டு வந்திருக்கிற அந்த சேனலை வந்து நான் தேடி உள்ளே வந்து உள்ளே போய் பார்க்கும்போது ஒரு வீடியோ கூட போடலை. நாய் நீ, நான் மூவாயிரத்தி நூறு வீடியோ போட்டிருக்கேன். சாதாரண விஷயம் நினைச்சியா நீ? பேராசைப்படுகிறார்கள் நினைச்சேன். பேராசை என்ன? உன் பொண்டாட்டி மேலே நான் ஆசைப்படலை, உன் சொத்து மேலே ஆசைப்பட்டேனா? என்ன பேராசைக்காரன் பிச்சைக்காரன் என்று சொல்கிறேன் தெருநாயே.
ஒன்றே ஒன்று நினைத்துக்கொள், உயிர் வேண்டுமானால் தப்பிச்சு போயிரு. சும்மா வந்து ஒரு சேனலில் வந்து ஒருத்தனை வந்து திட்டுவோம் வைவோம் அப்படிங்கிறதுக்கு நான் என்ன முன்னே நினச்சியா? எதுக்காக என்ன திட்டுற? நான் உன்ட்ட என்ன காசு வாங்கணும்னா பணம் வாங்கினேன், எதுவுமே வாங்கலை. என் சேனலில் வந்து உனக்கு விருப்பம் இருந்தால் பார், இல்லையா கடந்து போய்கிட்டே இரு. அதற்காக ஒரு ஒரு நபர் சமூகத்தில் வந்து ஒரு வலிமையான ஒரு நபரை போய் நீ வாட்டுக்கு எச்சி துப்பிக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தேன்னா உனக்கு என்ன உன்ட்ட நான் பணம் வாங்கினேன்னா எவனாக இருந்தாலும் சரிதான், வீடியோவை ரெண்டு தடவை படிங்க, நல்லா படிங்க. படிக்கிறதுக்காக தானே போட்டிருக்கு. அதை படிக்க உடனே ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு எனக்கு இந்த சந்தேகம் அப்படின்னா, ஏன்னா என்னை நீ வளர்த்து விட்டுருக்கியா? என்ன நீ வளர்த்து விட்டுருக்கியா? இல்லை, நான் நினச்சா தான் எனக்கு பேசுகிறதுக்கு வந்து என்ன சொன்னேன்னா வந்து எனக்கு அந்த கிளையண்ட்டை பற்றியோடைய உண்மை தெரியும். சும்மா வந்து என்ன சொன்னேன், நான் பிரம்மஞானத்தை பற்றி படிக்காத நினச்சிட்ருக்கியா? நான் தான் இப்போ சொன்னேன் பார்த்தியா, விஷ்ணு விஷ்ணு துர்க்கை யோகம் எனக்கு இருக்குது, உனக்கு இருக்கா? நீ மூவாயிரத்தி நூறு வீடியோ போடுமே பாப்பா. சும்மா யாரை வந்து திட்டுவது, யாரை வந்து என்ன சொன்ன அலட்சியமாக பேசுவது என்று சொன்னால் உன்னுடைய குடும்பத்தை வந்து கருவை அறுத்து விடுவேன். என்னால் முடியும். அஷ்டமாசத்துகள் படித்தவன்யா சும்மா வந்து என்ன சொன்ன ஜோசியம் பார்த்துருக்கேன். நான் எவன்கிட்டே வந்து பின்ன பின்னாடியும் போகிறது கிடையாது, முன்னாடி எனக்கு உண்டான சேனலுக்குள்ளே நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன் சேனல் என் வீட்டுக்குள்ளே வந்து என்ன சொன்னால் நீ குறை சொல்வதற்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவ்வளோதான். என் வீட்டில் வாஸ்து சரியாக இருக்குது, வாஸ்து சரியில்லாமல் இருக்குது, என் பொண்டாட்டி அழகாக இருக்கா, அழகாக இல்லாமல் இருக்குதா, என் பிள்ளை நல்லா இருக்கான்னு நீ யார் கேட்குறதுக்கு? நான் தான் உருவாக்குனது, நான் பார்த்துக்கிடுவேன். அதனால் அஸ்ட்ரோ ஹரி தெருநாயே, நீ பெரிய கெட்டிக்காரன உன் ஃபோன் நம்பரை போடு, உயிரை எடுத்துருவேன் பார்த்துக்கோ. யாரையும் வந்து திட்டுவது, யாரையும் வந்து என்ன சொன்ன அசிங்கமாக பேசுவதற்கு உனக்கு என்னடா உரிமை இருக்குது? பிச்சைக்காரனா? நானாடா பிச்சைக்காரன்? வேண்டாம். எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறேன். சேனலை பார்க்கணுமா பாருங்கள், கருத்துக்கள் எடுத்துக்கிடுங்க, நீங்களும் நல்லா வந்து வாழுங்கள். நேற்று வந்து அத்தனை பேருக்கு வந்து என்ன சொன்னான்னா, ஒரு குருவாக என்னை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு என்ன அற்புதமான எவன்கிட்ட காசு கேட்டேன்னா, எத்தனை பேர் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஐயா நான் ஏற்றுக்கொண்டேன், நான் ஏற்றுக்கொண்டேன். அப்போ கூட இந்த சமுதாயத்திற்கு ஒரு ஒழுக்கத்தை சொல்லித்தான் அந்த மந்திரத்தை சொன்னேன். எவன் ஒருவன் வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது, மது மதுவை வந்து என்ன சொன்னான் சாப்பிடக்கூடாது, தாம் பொண்டாட்டியை தவிர இன்னொருத்த பொண்டாட்டியை பார்க்கக்கூடாது. அப்படித்தான் மந்திரம் வேலை செய்யும், சும்மா வந்து எல்லாம் வேலை செய்யாது. அதனால் எல்லா மனிதர்களும் என்ன சொன்னாங்க, யார் நீங்களும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், என்னுடைய கிளைண்ட்ஸ் யார் வேணாலும் நான் சொல்கிறேன், யாரையும் வந்து துவேஷமாக பேசாதீர்கள்.
யாரையும் திட்டாதீர்கள். உங்களுக்கு ஒரு காரியம் நடக்கலைன்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து என்ன சொன்ன அந்த மனிதனிடம் என்ன சொல்கிறான்னா, அவரிடம் ஒரு அறிவு இருக்கிறது, நீ பெற வேண்டும் என்று சொன்னால் பிச்சைடுறா, நீ கையேந்தணும். நாங்களாம் படித்து வந்தது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா, அஸ்ட்ரோ ஹரி நினச்சேன் உன் ஃபோட்டோ வேணால் போட்டு விடு, ஒரு ஸ்னாப் எடுத்தேன்னு வச்சுக்க தலைகீழ ஒன்று மாற்றிடுவேன். மாரணம் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். பத்தொம்போது பேரை போட்ட வேண்டா. ஆமாம், அதுக்கு சட்டத்துலலாம் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. இருபதாவது ஆள் நீன்னா என் கூட மோது. தேவையில்லாமல் என்னென்னா ஒரு மனிதனை வந்து அவ்வளவு எனக்கு வந்து காலையிலேருந்து மூடு அப்செட் ஆகிட்டு நான் என்ன பண்ணேன், ஒன்றுமே பண்ணலையே. உனக்கு பேசுனா நான் பேசணும், உன் வீட்டு வேலைக்காரனா? அதனால் எல்லாருக்கும் இந்த அட்வைஸ் தான். என் சேனலில் யார் வேணாலும் என்ன சொல்கிறேன்னா வந்து பாருங்கள், என்னை கமெண்ட் பண்ணுவது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பொதுவெளிக்கு வந்துட்டேன், பொதுவெளிக்கு வந்துட்டேன் என்ன என்ன சொன்னேன், பொதுவெளிக்கு வந்துட்டா பொதுவெளிக்கு வந்துட்டா நீ வா, நேராக வா, நல்ல ஃபோனில் வந்து உங்கள்கிட்ட அரை மணி நேரம் பேசணும், உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோன்னு கேளு. அந்த திறமை உனக்கு இல்லை. ஓசியில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீ வந்து எதையுமே சாதிக்க நினைத்தாய் என்று சொன்னால் அது நடக்காது. அதனால் யாரும் இந்த இப்படி நான் இதை பேசக்கூடாதுன்னு சொன்ன, நம்ம ஊமையாகவே போயிட்டோம்னா இந்த உலகம் திரும்ப திரும்ப கல்லறிவான், திரும்ப திரும்ப கல்லறிவான். எவனுக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது. அது என்னால் விட்டு கொடுக்க முடியாது. என்னை என்னுடைய என்னை அவமானம் ஏம்படுத்தினாலும் அதை விட்டு கொடுக்க முடியாது. அவன் தைரியமானவன் தான் ஃபோன் நம்பரை போடு, நான் பேசுகிறேன், உன் அட்ரஸை கொடு, உன் வீட்டு வாசலில் வந்து என்ன சொன்ன, உன் பொண்டாட்டி முன்னாடி வந்து நிற்பேன், அதெல்லாம் என்னால் முடியும். அதனால் திறமை இருக்கிற யாராக இருந்தாலும் நேருக்கு நேர் சந்திக்க வாருங்க, நல்லா பேசுவோம். ஆனால் காசு இல்லாமல் எவனும் வந்துடாதீங்க. இல்லையா வந்து என்ன செய்ய, எங்களுக்கும் குடும்பம் குட்டி தானே இருக்குது. ஆசைப்படக்கூடாது, ஆசைப்படக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. அவன் வீடு கட்டணுங்க, வாசல் கட்டணுங்க, எல்லாமே என்ன சொன்னான்னா எல்லாமே கார் வாங்கணுங்க. ஒருத்தன் வந்து கேட்குறான், லாட்ரி யோகத்தை வந்து எனக்கு சொல்லிக் கொடுங்க, லாட்ரி அடிக்கிறதுக்கு யோகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா உனக்கு வந்து என்ன சொன்னேன், நான் வந்து இவ்வளவு வசதி பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான வித்தையெல்லாம் சொல்லிக்கிறேன், ஏன்டா குறுக்கு வழியில்? இல்லை குருஜி எனக்கு வந்து லாட்ரி யோகம் வேணும் அப்படிங்கிறான். இப்படி கேட்குறவங்க வந்துட்டா அப்போ பேராசை, நாங்களும் உழைச்சி தான் வந்தோம். லாட்ரி யோகத்தை பற்றி தெரியும், எல்லாமே அடிக்க வைக்க தெரியும். அது எந்த சந்தர்ப்பத்தில் அதை கொடுக்கணும், அது எந்த சந்தர்ப்பத்தில் இருக்குது. கற்றவர்கள் எல்லாம் வந்து பைத்தியக்காரர்கள் வஞ்சால் வந்து கேட்டுட்டு போயிடுவாங்கிற ஒரு மனோநிலையெல்லாம் இருக்குது. அவ்வளோ தூரத்துக்கு வந்து மனம் வந்து என்ன சொல்கிறேன்னா கஷ்டமாக இருக்கிறது. யாரையும் திட்டக்கூடாது. இதை நான் வந்து அப்படியே வந்து என்ன சொன்னேன்னா பேசாமல் போயிட்டோம்னா அது நம்மளால் விட முடியாது. காரணம் வந்து என்ன சொன்னால், நான் அப்படி வளர்ந்த ஆள் கிடையாது. அதனால் வந்து என்ன சொன்னேன்னா, எல்லோரும் யாரையும் திட்டாதீங்க. நீங்களும் திட்ட வேண்டாம், நானும் திட்ட வேண்டாம். என்ன வந்து என் வீடியோவை வந்து உங்களுக்கு அப்படி தாற்பரியமாக ஒரு சந்தேகம் கேட்கணும்னா நேரம் வாங்க. உங்களுக்கு பிரச்சனை இருக்குல்ல, நேரம் வாங்க. வெளிநாடுகளில் இருந்து என்ன சொன்னால் அவன் வந்து பணத்தை கட்டிட்டு என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்கங்கிற முடிவில் இருக்காங்க. நம்ம இருக்கிற உள்ளூரில் இருக்கிற அத்தனை பேர் என்ன சொன்னால் இவ்வளோ போராட்டத்தோடையும் இங்கிதம் இல்லாமல் இருக்கிறோம். அதனால் யாரும் தயவு செய்து யாரையும் திட்டாதீர்கள். அது பெரிய சங்கடத்தை கொடுக்கிறது. இதனால் உங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் திரும்ப ஏ ஏசும்போது நீங்கள் சாதாரணமாக சொல்லிட்டு போயிருவீங்க. உங்கள் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் கஷ்டப்படும், பார்த்துடுங்க. அதை செய்யாதீர்கள், தயவு செய்து செய்யாதீர்கள். யாரும் வருத்தப்பட்டுக்கிடாதீங்க. இது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா மேக்சிமம் என்னுடைய உண்மையான கிளையண்ட்டுகள் யாருமே வந்து இன்றைக்கு வரைக்கும் என்ன சொன்னானோ அந்த மாதிரி பண்ணது கிடையாது. இது ஒரு தூர போட்ட நாய் வந்து இது அஸ்ட்ரோஹரி அப்படின்னு போட்டிருக்கேன். அட மூதேவி, ஆரம்பத்தில் ஏ ஆரம்பிச்சிருச்சு, கடைசியில் வந்து ஐயில் முடியும். நீயே ஒரு தூரப்பட்ட நாய் தானே, நீயே ஒரு தூரப்பட்டது, சந்திரனுடைய தோஷம் உனக்கு இருக்குது. அப்போ என்ன சொன்னா படக்குன்னு எச்சி துப்புறது, இதுதான் உன் புத்தி. அப்படின்னு அஸ்ட்ரோன்னு போட்டுக்கிட்டு அந்த அஸ்ட்ராலஜர் சமூகத்தையே கே பேரை கெடுக்காத. உன்ன மாதிரி நானும் ஒரு ஜோதிடர் தானே. ஏன் உன் கமெண்ட்டுக்கு கீழே வந்து என்ன சொன்னேன்னா ஓத்தா உம்மான்னு எழுத தெரியாமலா? அப்படியே அந்த கமெண்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு உன்னுடைய சேனலையே வந்து என்ன சொன்ன ஹிட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னு தெரியுமா? தருத்திரத்தை வந்து தருத்திரத்தையும் சாக்கடையும் வந்து என்ன சொன்னா பார்க்க வைக்கக்கூடாது. ஒரு நாள் தான் நீ கமெண்ட் பண்ண முடியும், இன்னொரு நாள் கமெண்ட் பண்ணுறதுக்கு அந்த சேனலுக்குள்ளே நீ வர முடியாது. அப்படியெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா அவ்வளோ மன கஷ்டம் எனக்கு. அதனால் யாரையும் செய்யாதீங்க. இதெல்லாம் அட்வைஸாக எடுத்துக்கிடுங்க. நம்மளுடைய சேனலில் இருக்கிறவங்க எல்லோரும் நல்லவங்க அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. திரும்பவும் என்ன சொல்கிறேன்னு வந்து அப்படி வந்து என்ன சொன்னேன், இவ்வளோ மனசை சங்கடப்படுத்திட்டாங்க. அதனால் நான் இப்படி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு யாரும் ஆறுதல்லாம் சொல்ல வேண்டாம். காரணம் என்ன சொன்னால் என்னுடைய ஆதங்கம். நான் சொல்லிட்டேன், குருஜி வேண்டாம், அவங்க வந்து பேசிட்டு போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எனக்கு நீங்கள் யாரும் ஆறுதல் சொல்ல வேண்டாம். இந்த சேனலுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை பாருங்கள். நீங்கள் அந்த அஸ்ட்ரோஹரி மாதிரி யாருடைய சேனல்களையும் அவதூறுகளாக பேசாதீங்க. உங்களுக்கு சொல்கிற அட்வைஸ் தான் இதுதான் என்னுடைய வேண்டுகோள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிபாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம். அவ்வளோ கஷ்டமாகி போச்சு.